நீட் விலக்கு மசோதா, அதை ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தார். இப்போ குடியரசுத் தலைவர் இந்த மசோதாவை நான் ஒப்புதல் வழங்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்டார் அப்படின்னு சட்டப்பேரவையிலே முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அப்ப ஜனாதிபதி திருப்பி அனுப்பி விட்டார்.
ம்
அப்ப இந்த அடுத்த கட்டமா நம்ம ஒரு சட்ட போராட்டம் நடத்துறோம் நீட் விலக்கு மசோதாவுக்கு, நீட் விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் இப்ப தீர்ப்பு கொடுத்திருக்கு. நம்ம சட்ட போராட்டம் நடத்துறோம். இதற்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னவாக இருக்கும், சிக்கல்கள் என்னென்னவாக இருக்கும் நமக்கு?
இது வேற ஏதாவது கேஸ்ல இது மாதிரி செஞ்சிருக்காங்களான்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வழக்குல செஞ்சிருக்காங்க. ஒண்ணு, யூனியன் கார்பைடு போபால் விஷவாயு விபத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்காமல் யூனியன் கார்பைடு நிறுவனம் பல வழக்குகள் போட்டு அதை இழுத்தடிச்சிட்டு இருந்தாங்க. இப்படி இழுத்தடிக்கிறதை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சில ஆயிரம் கோடி ரூபாய்கள் கொடுத்து ஆகணும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அது ஒன் ஃபார்ட்டி டூல தான் கொடுக்குறாங்க. அதுபோல இந்தியா முழுதும் ஆஹ் இந்த ரிமாண்ட் பிரிசனர்ஸ் சொல்றாங்க இல்லையா, விசாரணை கைதிகள், அவங்க வந்து ஒரு கேஸ்ல வந்து தண்டனை காலம் என்னவோ அதையும் தாண்டி பல ஆயிரக்கணக்கான விசாரணை கைதிகள் சிறையில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டா விசாரணை அது எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு கேட்டு, ஏன்பா வச்சிருக்கீங்கன்னு கேட்டு விசாரிச்சு விசாரிச்சு இதுல ஒரு முடிவுக்கு வரல என்பதனால் சுப்ரீம் கோர்ட் ஒரு உத்தரவு பிறப்பிக்குது. யாரெல்லாம் அப்படி அந்த என்ன குற்றம் இழைத்தார்களோ அதற்குரிய தண்டனை காலத்துக்கு அதிகமாக உள்ள இருக்கிறாங்களோ விசாரணை கைதியா அத்தனை பேர் ரிலீஸ் அப்படின்னு உத்தரவிடுறாங்க. இதுவும் ஒன் ஃபார்ட்டி டூ தான். அப்படி ஒன் ஃபார்ட்டி டூல போட வேண்டிய அளவுக்கு கவர்னருடைய நடவடிக்கை, அதாவது யூனியன் கார்பைடு செய்ததை போல அல்லது போலீசார்கள் நாடு முழுவதும் செய்து வந்த அராஜகத்தை போல ஒரு அராஜகம் தான் கவர்னர் செய்து வந்தது. அதை தலையிட்டு நீதியை நிலைநாட்டணும் ஒன் ஃபார்ட்டி டூல வந்துட்டாங்க. சரி, ஓகே. இப்போ நீட்டுக்கு இது பொருந்துமா என்ற கேள்வி. இப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த தீர்ப்புல இவங்க செய்த தவறை பற்றி ஒண்ணு சொல்றாரு. மையமான விஷயம் என்ன மையமான விஷயம்? இப்போ ஒரு பில்ல வந்து மா மாநில சட்டமன்றம் ஆளுநருக்கு அனுப்புது. ஆளுநருக்கு அதுல கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி கருத்து வேறுபாடை அவர் இங்க தெரிவிக்கணும், யார் சட்டமன்றத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் அவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்றத சொல்றாரு. அதாவது மூணு மாசத்துக்குள்ள தெரிவிக்கணும்.